ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாங் வீடியோ கங்கைகொண்ட சோழபுரம். நம்ம தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் கட்டின கட்டினார்ல அவங்க அப்பா, அவரோட பையன் கட்டின கோயில் தான் இது. அவர் பையன் பேர் ராஜேந்திர சோழன். ஆமாங்க, நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் எப்படி இருக்கும் அதே தாங்க. இன்னும் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருந்திருக்கலாம், ஆனால் அப்படியே இருக்கும். லிங் நந்த நந்தி பகவான் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இருட்டில் வந்துட்டோம். பகலில் வந்திருந்தால் சூப்பர், வேறு லெவல். ஏன்னா பச்சை பசேன்னு புல்வெளியாக தான் இருந்துச்சு. அப்படியே நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். எல்லாம் பகலில் வந்திருந்தால் நல்லா ஃபோட்டோ ஷூட் நிறைய எடுத்துருக்கலாம். அதே தான் நம்ம தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் கோவில் எப்படி இருக்கும் அதே தான் இதுவும். சிவனும் நல்லா பெருசாக இருந்தார். நாங்கள் ஒரு ஏழரைக்குள்ளே நட சாத்திட்டாங்க. நாங்கள் போகிறோம் அப்போ தான் நட சாத்திட்டாங்க. யாராக இருந்தாலும் கண்டிப்பாக போங்க. இதுவும் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நம்ம தஞ்சாவூர் அந்த மாதிரியே இதுவும் இருந்துச்சு. அதை விட இது கொஞ்சம் பச்சை பசையாக அப்படியே உருளலாம் படுத்து அந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம செஞ்சு சாப்பிட்டு செஞ்சு எடுத்துகிட்டு போய் அங்கே உட்காந்து சாப்பிட்லாம். ஆனால் குப்பை மட்டும் போட்டுறாதீங்க. நீட்டாக வச்சுருந்தா இன்னும் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ நீட்னஸாக இருந்துச்சு. ஆமாம், எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்து. நீங்களும் இந்த மாதிரி அந்த தஞ்சாவூர் போயிட்டு இதுக்கும் போய் பாருங்கள். அவ்வளோ டைம் பாஸ் ஆகும், அவ்வளோ நீட்னஸ்ஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய இடம் சுற்றி பார்க்குற மாதிரி நிறையா ரெஸ்ட் எடுக்கலாங்க. ஆமாம், பச்சை பசை புல்வெளியில் ரெஸ்ட் எடுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோயில் ரசிக்கலாம். நந்தி அவ்வளோ பெருசாக இருக்கும். கோபுரம் அப்படி தான். நான் கரெக்டாக அந்த பிறையும் அந்த கோபுரம் ஒன்றா தெரியுது பாருங்கள். கரெக்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பார்க்குறக்கே. ஆமாம், இருட்டில் போயிட்டோமேன்னு வருத்தம் தான் பட்டோம், வேறு ஒன்றும் இல்லை. பகலில் போயிருந்தால் இன்னும் நிறைய டைம் அங்கே இருந்திருக்கலாம், நிறைய வீடியோலாம் எடுத்துருக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கிணறு இருந்துச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு. ஆமாம், கிணறுக்கிட்டே நின்று ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்தோம். நம்ம கிணறுலாம் பார்க்குறக்கு நாங்கள் பார்க்குற கொஞ்சம் கம்மி தான். அதனால் இந்த மாதிரி இடத்துல கிணறு பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அப்படியே ஏழு ஏழரைக்கெல்லாம் இது பண்ணிட்டாங்களா, நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எல்லோரும் வெளியே வர ஆரம்பிச்சிட்டோம். நாங்களும் வந்துட்டோம். அந்த நந்தி அவ்வளோ பெருசாக இருந்தால், அப்புறம் அந்த சிங்க குகைன்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, அங்கேயும் போய் நின்று வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்தோம். ஆமாங்க, அந்த குகை கிட்ட நிற்கிறப்ப கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. கோ கோன்னு சவுண்டு வந்துச்சா அந்த குகைக்குள்ளே, அது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு, த்ரில்லிங்காக நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போயிட்டு வாங்க. நம்மளுக்கு ஒரு இது நல்லதே, ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு மாற்றம், நல்லா என்ஜாயாக இருக்கும், டைம் பாஸ் ஆகும். ஆமாம், நம்ம குழந்தை குட்டிகளையெல்லாம் கூப்பிட்டு போகலாம், தாராளமாக கூப்பிட்டு போகலாம். நல்லா ரெஸ்ட் எடுக்கிற இடம். ஆமாம், குப்பைகளை மட்டும் போடாமல் நம்ம நீட்டாக வச்சுட்டா போதுங்க. ஒரு குப்பையுமே அங்கே இல்லை, அவ்வளோ நீட்னஸாக வச்சுருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு குப்பையுமே நம்ம க அந்த இடத்துல நான் பார்க்கவே இல்லை. வெறும் பச்சை பசுவெளி புல்வெளி, அந்த இருட்டுலேயும் கூட அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது. அப்போ பகலில் எவ்வளோ நல்லா தெரியும் பார்த்துக்குங்க. இது வேறு ஒரு ஏழு ஏழரையாக இருக்கும் டைமு. அந்த டைம்லேயும் அவ்வளோ வெளிச்சமாக நல்லா நீட்டாக இருந்துச்சு. அங்கங்கே உட்காந்துருந்தாங்க ஃபேமிலி ஃபேமிலியாக, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி இடத்துக்கு போய் டைம் நிறைய ஒதுக்கலாம். நீங்களும் போய் பாருங்கள், ஓகேங்களா? மறக்காமல் போயிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் போயிட்டேன்ட்டு. பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த இடம் சூப்பராக இருக்குன்னு. ஏன்னா எனக்கும் ரொம்ப பிடிச்சிச்சு, உங்களுக்கும் பிடிக்குன்னு நான் நம்புகிறேன்.